சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin. வியட்நாமில் வினோத ரிக்ஷாக்கள் ஏன் இப்படி நடக்குது? இது மட்டும்தான் இங்கு மாறல. நொந்து கொள்ளும் டூரிஸ்டுகள், அழகுக்கு நடுவே ஓர் அழுகுரல். செங்கொடி தேசம் என்ற பெருமையுடன் வியட்நாம் இருந்து வருகிறது. இது பௌத்த நாடு என சொல்லப்படுகிறது. இங்கு மொத்த மக்கள் தொகையில் எண்பது சதவிகிதம் பேர் மதமற்றவர்களாகவும், ஒன்பது சதவிகிதம் பேர் புத்த மதத்தையும் மற்றவர்கள் கிறிஸ்தவ இஸ்லாமிய மதத்தையும் சேர்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த நாட்டில் மசூதிகளும் சர்ச்சுகளும் பௌத்த மடாலயங்களும் உள்ளன. இப்படிப்பட்ட இந்த தேசத்தில் சுற்றுலா பயணிகளை கவரும் வண்ணம் ஏராளமான மலைகளும் நதிகளும் கண்களை கவர்ந்திழுக்கின்றன. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மக்களின் கிராம தெய்வமான மாரியம்மனுக்கு கோவில் கட்டப்பட்டு பூசைகள் நடந்து வருகிறது. இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு முதலே தமிழர்கள் இங்கு வசித்து வருகின்றனர் எனவும், அக்காலத்தில் நாடு கடந்து சென்று தொழில் செய்யும் காரைக்குடி வணிகர்கள் இங்கு வந்து தொழில் செய்துள்ளார்கள் எனவும் சொல்லப்படுகிறது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை நடைபெற்ற உள்நாட்டு போரின் போது தமிழர்கள் தாய்நாட்டுக்கு திரும்பிவிட்டனர் என்றும், அதன் பிறகு இங்கு குறைந்த அளவு தமிழர்களை வசித்து வருவதாகவும் கூறுகின்றனர். ஆனாலும் இன்றும் பல தமிழர்கள் வியட்நாமில் சுதந்திரமாக இருந்து வருகின்றனர். தாய்லாந்தை போலவே வியட்நாமிலும் மசாஜ் சென்டர்கள் ஏராளமாக உள்ளன. இங்கிருக்கும் மசாஜ் சென்டர்களும் உலகளவில் மிக பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. இந்த நாடு பொது உடைமை நாடு என்பதால் இங்கு பெரும்பாலும் மனிதர்களுக்குள் ஏற்றத்தாழ்வுகள் இருப்பதில்லை. ஆனாலும் இங்கு இன்றும் சைக்கிள் ரிக்ஷாக்கள் இருப்பது பெரும் அதிர்ச்சியை உண்டு செய்கிறது. இந்த சைக்கிள் ரிக்ஷாக்களை சைக்ளோ என வியட்நாம் மக்கள் அழைக்கின்றனர். தொடக்கத்தில் மனிதர்களை உட்கார வைத்து மனிதன் இழுத்து கொண்டு ஓடும் கை ரிக்ஷாக்கள் உருவானது. அதன் பின்னர் மாற்றமடைந்து சைக்கிள் ரிக்ஷாக்கள் ஆனது. அதன் பின்னர் மோட்டார் பயன்படுத்தி ரிக்ஷாக்கள் இயக்கும் தொழில்நுட்பம் வந்தது. அதுதான் காலப்போக்கில் ஆட்டோக்களாக மாறியது. ஆனால் வியட்நாமில் சைக்ளோ என்ற பெயரில் மனிதன் மிதித்தால் மட்டுமே செல்லும் சைக்கிள் ரிக்ஷாக்களே இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த மூன்று சக்கர சைக்கிள் ரிக்ஷாவில் முன்பக்கம் இருவர் அல்லது ஒருவரை அமர வைத்துக் கொண்டு அதன் பின்னால் சைக்கிளை ஓட்டுபவர் அமர்ந்து ரிக்ஷாவை மிதித்து செல்வதை காண முடிகிறது. இந்த ரிக்ஷாக்களை நாடு முழுவதும் சுற்றுலா பயணிகள் வருகை தரும் இடங்களில் அதிக அளவில் பார்க்க முடிகிறது. பொதுவாக ரிக்ஷா என்பது ஜப்பானில் முதன் முதலில் ஜின் ரிகிசா என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் காரணமாகவே இது ரிக்ஷா என அழைக்கப்படுகிறது. இது அப்படியே ஆசிய நாடுகளில் பரவி அதன் பின்னர் ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவி இருக்கிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பியர்கள் சுற்றுலாவுக்காக இந்தியாவின் சிம்லாவுக்கு வருகை தந்தபோது அவர்களுக்கு சிம்லாவை சுற்றி காட்ட இறக்குமதியானது இந்த கை ரிக்ஷா. அதன் பின்னர் இன்றைய சென்னை மாநகரான அன்றைய மெட்ராஸ் மாகாணத்தில் குதிரை வண்டிகளுக்கு பதிலாக பிரிட்டிஷ்காரர்களால் கொண்டு வரப்பட்டது.
இப்படியே இங்கு பல காலமாக இருந்து வந்த இந்த சைக்கிள் ரிக்ஷாக்கள் மனிதனை மனிதனை இழுக்கக்கூடிய கொடுமை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்று தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் எடுத்த முடிவினால் இன்று தமிழ்நாட்டில் கை ரிக்ஷாக்கள் ஒளிந்தது. தற்போது இந்திய அளவில் சைக்கிள் ரிக்ஷாக்களே இல்லை என்ற நிலையை உருவாக்கியுள்ளது. இதனால் தமிழகத்தில் அனைவரும் ஆட்டோக்களுக்கு மாறிவிட்டார்கள். ஆனால் பொதுவுடைமை தேசம் என்று அழைக்கப்படும் வியட்நாமில் மனிதனை மனிதன் சுமக்கும் சைக்கிள் ரிக்ஷாக்கள் இன்றும் இயங்கிக் கொண்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை உண்டு செய்கிறது. இது குறித்து அவர்களிடம் கேட்கும்போது மோட்டார் வாகனங்கள் பயன்படுத்துவதால் காற்று மாசுபடுவதை குறைக்கத்தான் இவ்வாறு செய்கின்றோம் என கூறினாலும் மனிதனை வைத்து மனிதன் வாகனத்தில் சுமந்து செல்வது அதிருப்தியை ஏற்படுத்துகிறது.
Bang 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 bang. Hey hey hey.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.